ஆபாசங்களை அள்ளி தெளிப்போம், கெட்ட வார்த்தைகளை கண்டபடி பேசுவோம், எல்லாமே எல்லை மீறி போக ஆரம்பிச்சிருச்சு. பாத்தீங்களா? அதாவது 2-3 கிளிப் ஏதாவது
இல்லை, ப்ராஸ்டியூஷனுக்கு முதல் ஸ்டேஜில் இருக்காங்க.
உள்ள வரும்போதே சொன்னாங்க, என் மேல இருக்க கரையை துடைக்கிறதுக்காக தான் நான் இங்க வந்தேன், என் பேரை நான் வந்து காப்பாற்ற இல்லை சார்.
அவ என்ன கரையில் இருந்தா? அவ எதையோ போட்டு அமுக்குனா வந்தா அதை பார்க்கறதுக்கு சின்ன பையங்க இருக்காங்க, தற்குறிங்க.
அந்த
அப்படியே அவுத்து போட்டு நிர்வாணமாக இருக்கிறதுக்கோ லைவ்ல வந்து இது பண்ணுறதுக்கோ ரெடியாக தான் இருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? ஆனால் வந்து இல்லை, அது நீங்கள் பீப் எல்லாம் போட்டுங்க, இதுதான் உண்மை. அதுதான் அடுத்த ஸ்டேஜ். அதுதான் நீ பொண்ணு, அவளும் பொண்ணு, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுங்க, இது புதுமையா இருக்கும்ல. நீ கடைசியில் என்ன பண்றேன்னா அடுத்த இதுல வரும், சீசன் 10ல வரும். இந்த பொண்ணு இந்த இன்னொரு பொண்ணை லவ் பண்றா, ஆம்பளையும் பொம்பளையும் லவ் பண்ற மாதிரி அதுல பல பிரச்சனைகள் வரும்ன்றதுனால பொண்ணும் பொண்ணும் லவ் பண்ற மாதிரி பையனும் பையனும் லவ் பண்ணி அப்படியே சீசன் 10 முடிஞ்சது. இது சீசன் 10ல வரும். நீ இதை எடுத்து வச்சுங்க. சீசன் 10 11 இவங்களை ஓட விட்டா அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சீசன் முடிவுக்குள்ள ரெண்டு பிள்ளைங்க வந்து நாங்கள் லவ் பண்ணா என்ன தப்பு, எவனோ ஒரு கேன பையன் திருட்டு பையன் மொல்ல மாதிரி அவன் ஓசியில் 500 ரூபா 4 பேர் கொடுத்தான்னா அவன் வந்து தியாகி ஆக்கிடுறீங்க. வந்து லைசன்ஸ் இல்லாத ஆம்புலன்ஸ், யார் ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்கான் ஒருத்தன், அதை பற்றி போட்டோம். அவனை பார்த்தா நீங்கள் ஹீரோ ஆகுறீங்க. அவன் அந்த தற்கொலை பையன் எதுக்காக பண்ணுறான், அவனை இது பண்ணுறான்றது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. பாதி பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இதை தான் நம்ம விழிப்புணர்வாக ஏற்படுத்த முடியுமே தவிர புரிஞ்சுக்கிறவன் புரிஞ்சுக்கிட்டும், புரியாதவன் நாசமாக போட்டோம். நமக்கு என்ன, இன்னும் வந்து டிவி சேனல்லாம் உயிரோடு இருக்குது, அதெல்லாம் மக்கள் பார்க்குறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த வீட்லையுமே 80% வீட்டில் என்னைக்கு வந்து நெட்ஒர்க்கோட ரிலேட்டட் பண்ணி கேபிளை தூக்கிட்டு நெட்ஒர்க்குன்னு சொல்லி வந்ததோ அன்னையிலேருந்து டிவி சேனலே யூடியூப் வழியாக தான் பார்க்குறாங்க. இந்த காம்படிஷனில் நிற்கணுன்றதுக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து புரியுதா, கடைசியில் வந்து ப்ராஸ்டியூஷன் லெவலுக்கு இறங்கிட்டாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் நந்தா.
ஸோ நான் இப்போ ஆல்ரெடி சொன்னேன், இது வந்து இன்னொரு டிவிக்கு சொன்னேன் சார், 2 பேரில் யார் நம்பர் 1ங்கிற மாதிரி போட்டிங்கிற மாதிரி கண்டபடி கட்டிப்புடி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷோ தான் நம்ம ஆல்ரெடி பேசுனது. அந்த பெரிய முதல்ல ஷோ பற்றி, இதில் யார் யாரெல்லாம் வரப்போகிறாங்க, இவங்களோட நோக்கம் என்ன, முழுவதுமாக நம்ம பேச முடியாததுக்கு பின்னாடியில் பெரிய விஷயங்கள்லாம் இருக்கலாம். பட் ஆனால் எல்லாத்தையும் சொல்லியிருக்கோம், இவங்கெல்லாம் வருவாங்கும் போது இந்த முறை ஆரம்பிச்சிட்டாங்க சார். முதல் 3 சீசன் வந்தாங்க, ஓ நல்லா இருக்கே ஷோ அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சாங்க. 4வது சீசன்ல லைட்டாக இறக்கி விட்டாங்க. இப்போ 8வது 9வது சீசன் வந்துருச்சு. ஆபாசங்களை அள்ளி தெளிப்போம், கெட்ட வார்த்தைகளை கண்டபடி பேசுவோம், எல்லாமே எல்லை மீறி போக ஆரம்பிச்சிருச்சு. பாத்தீங்களா? அதாவது 2-3 கிளிப் ஏதாவது
இல்லை, இது அதாவது என்னென்னா ப்ராஸ்டியூஷனுக்கு முதல் ஸ்டேஜில் இருக்காங்க இப்போ.
முதல் படி.
முதல் அதாவது ப்ராஸ்டியூஷன் கிட்ட என்ன வந்து இது தூக்கலை மீன்ஸ் வந்து காயப்போட்ட பாவாடையே தூக்கலை கொடியிலேருந்து மித்த எல்லாமே பண்ணிட்டாங்க. இதுதான் அவங்களோட நோக்கம் வந்து என்னென்னா, இவங்க இப்போ வந்து டிவி சேனல்ஸ் அடியாகி சோசியல் மீடியா வந்துருச்சு உள்ள. இவங்களால தாக்கு பிடிக்க முடியல. அதில் மல்டி க்ரோர் டேர்ன் ஓவர் ஆகுது. இன்னும் விளம்பர பைத்தியங்கள் இருக்குல்ல, கடை வச்சுருக்காங்களா, அவன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான்னா அவன் மைண்ட் செட்டில் என்ன இருக்குன்னா, கடை ஓனர் மைண்ட் செட்டில் நம்ம இவ்வளோ நாள் டிவி பார்த்து தானே வளர்ந்தோம், அதனால் உலகமே இன்னும் டிவி தான் பார்த்துக்கிட்டு இருக்கு, அதனால் டிவி சேனலில் விளம்பரம் கொடுத்தா தான் நம்ம இது பண்ண முடியும்னு இன்னும் அந்த கூமுட்டையை நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள இவங்க ஃபயராக வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
மெயின்டைன் பண்ணிவிட்டு டிவிக்கு விளம்பரம் வாங்குறதுக்கு. இன்னும் இப்போ நான் வேலை பார்த்த டிவிலாம் நம்பர் 1ஆக இருந்தது. அதோட டிஆர்பி ரேட்டிங்லாம் எங்கேயோ இருந்துச்சு. இப்போ 2020 நாங்கள்லாம் வெளில வந்தோம். வெளில வந்து 2020 21. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிவி சேனலில் 100 ரூபாய்க்கு கூட ஸ்லாட் போக மாட்டேங்குது. ஏன்னா 8வது இடத்துல இருக்குது. நாங்கள் இருக்கும்போது முதல் ரெண்டாவது ரெண்டு இடம் மாறி மாறி வந்தாலும் ஏன்டா 2 பாயிண்ட் இறங்குச்சுன்னு சொல்லி மீட்டிங் வைப்போம் வார வாரம். நானும் பாண்டையெல்லாம் இருந்தேன், ஏ கருப்புசாமி இன்னும் சிலர்லாம் இருந்தோம். அப்போ அந்த கோர் டீம், அந்த கோர் டீமில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி என்ன ஏன் இறங்குச்சு, அது ஒரு பெரிய மான அவமான பிரச்சனையாயிரும். எப்படி நம்ம சேனல் 2வது இடத்துக்கு போச்சு, ஆமாம் 3வது பிரச்சனை ஓனருக்கு கௌரவ பிரச்சனையை பார்க்குறாரோ இல்லையோ, நாங்கள் பார்ப்போம் வாங்குற சம்பளத்துக்கு தலைமை பொறுப்பில் இருக்கோமே, இது ஏன் நியூஸில் இறங்குச்சு, ஏன் ப்ரோக்ராமில் இறங்குச்சு, ஏன் யாரை வச்சு எடுத்திருக்கோம், என்ன போட்டோம் அப்படின்னு ஒரு பெரிய இதாயிரும்.
கௌரவ பிரச்சனை மாமா அப்படிங்கிற மாதிரி
அந்த அடுத்த வாரம் அந்த நம்பரை பார்க்கலைன்னா தூக்கம் வராத அளவுக்கு வெறி பிடிச்சி போய் சுற்றிட்டு இருந்தோம். இப்போ என்ன பண்ணான்னா 7வது இடத்துக்கு 8வது இடத்துக்கு அந்த சேனல் போட்டியில் இருக்குது. நம்ம 7வதா 8வதான்னு இதெல்லாம் பார்க்குறாங்களா இல்லை அந்த ஓனர்ஸ்க்கு வந்து அன்னைக்கு பார்த்த ஓனர் இன்னைக்கு இருக்காரா, அவர்லாம் என்ன பண்ணுறாருன்னு தெரியல. அன்னைக்கு ஒரு பாயிண்ட் பார்த்துட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல.
அவர் வேற சேனல் பார்த்துட்டு இருப்பாரு சார்.
ஸோ இப்படி இருக்குது. ஏன்னா அது டிவியோடைய காலமும் முடியுது, டவுனில் போயிடுச்சு, சோசியல் மீடியா காலம் வந்துருச்சு.
ம்.
அதுக்கு தகுந்த தரமான ஆட்களும் இல்லை அப்படின்றது நம்ம ஏன்னா இறங்கும் போதே அதில் தரமான ஆட்கள் இல்லைன்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அதே இடத்துல இருந்து தரமான ஆட்கள் இல்லைன்னா நம்ம சைக்கோன்னு அர்த்தம். அப்போ நீ வேலை பார்த்தா தான், நீ தலைமை பொருள் இருந்தால் தான் நல்லா இருக்கு, இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்றியான்னு.
ம்.
இன்றைக்கி அது தரம் தாழ்ந்து போகும்போது வேலை பார்க்குறவங்க எப்படின்றத அதை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்படி இருக்குது. சோசியல் மீடியாவுடைய காலம் ஆரம்பிச்சு, குறிப்பாக வந்து 2020 கொரோனாக்கு அப்புறமே சோசியல் மீடியா பீக்குக்கு போயிடுச்சு. இந்த கொரோனா காலகட்டத்திலேருந்து பீக்குக்கு போனால் இன்னும் விளம்பரம் கொடுக்குற கூமுட்டைங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னும் வந்து டிவி சேனல்லாம் உயிரோடு இருக்குது, அதெல்லாம் மக்கள் பார்க்குறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த வீட்லேயுமே 80% வீட்டில் என்னைக்கு வந்து நெட்வொர்க்கோட ரிலேட்டட் பண்ணி கேபிளை தூக்கிட்டு நெட்வொர்க்குன்னு சொல்லி வந்ததோ அன்னையிலேருந்து டிவி சேனலே யூடியூப் வழியாக தான் பார்க்குறாங்க. யாரும் டிவி சேனல் ப்ரோக்ராமாக பார்க்குறது கிடையாது, எல்லாம் யூடியூப் வழியாக தான் பார்க்குறாங்க. இந்த காம்படிஷனில் நிற்கணுன்றதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து புரியுதா, கடைசியில் வந்து ப்ராஸ்டியூஷன் லெவலுக்கு இறங்கிட்டாங்க. இனி அடுத்து ப்ராஸ்டியூஷன் மட்டும் பண்ணலாம், அதையும் பண்ணிடலாம். அவங்க நல்லா வருமானம் வரும். 10,000 20,000க்கு போகிறதெல்லாம் 10 லட்சம் 20 லட்சத்துக்கு போகும். ஏன்னா வாண்டட் இருக்குது, உலகம் பூராமே இந்த வாண்டட் வந்து நிறையா இருக்குது. புரியுதா?
இப்ப இந்த ஷோல சார் உள்ள வரும்போதே சொன்னாங்க, என் மேல இருக்க கரையை துடைக்கிறதுக்காக தான் நான் இங்க வந்தேன், என் பேரை நான் வந்து
அவள் என்ன கரையில் இருந்தா, அவ எதையோ போட்டு அமுக்குனா வந்தா அதை பார்க்குறதுக்கு சின்ன பையங்க இருக்காங்க, தற்குறிங்க.
இல்ல சார், அந்த
அந்த தற்குறிங்க வந்து என்னென்னா ஒரு 40 35 40% தற்குறிங்க இருக்காங்க, 2K kids.
அது 100% இல்லை, 100% 60% வந்து மெத்த படித்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகணும், வளரணும், எப்படி ஆகணும்னு லட்சியம் கொண்ட பசங்க பிள்ளைங்க 60% இருக்காங்க. ஆனால் தக்குரியோட எண்ணிக்கை 40% இருக்குது, அது வேறு விஷயம். அது 20லேருந்து 40ஆ மாறி இருக்கு, இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த தக்கடிகள் வந்து பார்ட் பார்ட்டாக பிரிஞ்சிருக்கான். விஜய் கூட ஒரு பெரிய அமௌண்ட் பிரிஞ்சிருக்கு, ஒரு 25% விஜய் கூட இருக்காங்க. அதுக்கப்புறம் செக்ஸ் கண்டென்ட் பார்க்குற தற்குறிகள் அது தனியாக இருக்குது. அந்த இதில் பார்த்துட்டு ஃபயர் விடுறது, காசு செலவு பண்ணுறது, அதுன்னு சூதாட்டத்தில் அது எல்லா காலகட்டத்திலும் இருக்காங்க. அந்த காலத்தில் அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஊர் எல்லையில் சுடுகாட்டில் போய் சீட்டு விளையாடுவாங்க. இப்போ எங்கள் காலத்துலலாம் கிராமத்தில் போய் விளையாடுவாங்க. போலீஸ் ஃபோன் பண்ணிவிட்டா போலீஸ் 5 நிமிஷத்தில் வந்து தெரிச்சு ஓடுவாங்க வயக்காட்டுக்குள்ளே.
ஓ,
ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக இருந்தது. இப்போ வந்து வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு ரூம்குள்ளே நீங்கள் சீட்டு விளையாடுறீங்களா, செக்ஸ் வீடியோ பார்க்குறீங்களா, பான் வீடியோ பார்த்துட்டீங்களா, இல்லை எவ்வளோட சாட் பண்ணிட்டு இருக்கீங்களா, எவ லைவ்ல உங்களுக்கு என்னத்தை காமிச்சிட்டு இருக்கா அப்படின்றது வீட்டில் இருக்கவங்களுக்கே தெரியாது.
அதான் பல ஆப் வேற வந்துருச்சு.
புரியுதா? அந்த மாதிரி ஆனவுடனே இப்போ என்ன பண்ணேன்னா, இவங்களும் டிவி சேனல்காரனும் ப்ராஸ்டியூஷனில் இறங்குறதுக்கு அடுத்து இப்போ ஒரேடியாக நம்ம தொழில் பண்ணலாம், இவங்க தனித்தனியாக தொழில் பண்ணுறாங்கல்ல ஒருத்தனும்.
அவங்களெல்லாம் புடிச்சு போட்டு ஒரே தொழில் பண்ணிடலாம். 10 பைத்தியத்தை புடிச்சு ஒரு பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சிடலாம்ல, அந்த மாதிரி
ஆமாம், ஆரம்பிச்சிட்டோம்னா இத்தனை பேர் இருக்குன்னு இன்னும் பல பேர் வந்து இதை பார்ப்பான்ல, எல்லா பைத்தியமும் இங்கே இருக்குது அப்படிங்கும்போது சரி நேரம் அதிலே போய் பார்த்துடலாம்ல அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
வந்து சார்.
அடுத்து வந்து இப்போ இவர் சொல்லியிருக்காருல்ல, யார் நம்ம
நம்ம தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன்
வேல்முருகன் ஒருத்தர் தான் வந்து பொது சிந்தனையோட பார்த்துட்டு இருக்காரு இதை. வேற எந்த கட்சிக்காரவங்களும் பார்க்கல அதை.
அவரு சொல்லிட்டாரு, அங்க அசைவுகள்லாம் தாண்டி இது ஒண்ணு மட்டும் தான் காமிக்கல, எல்லாத்தையும்
இல்லை காமிக்கலன்னு இல்லை, இப்போ பெர்மிஷன் கொடுத்தா பெர்மிஷன் இல்லை, காமிக்கிற எல்லாம் தயாராக தான் இருக்காளுங்க.
பர்மிஷன் இல்ல, ரெடியா இருக்காங்க.
அப்படியே அவுத்து போட்டு நிர்வாணமாக இருக்கிறதுக்கோ லைவ்ல வந்து இது பண்ணுறதுக்கோ ரெடியாக தான் இருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? ஆனால் வந்து இல்லை, அது நீங்கள் பீப் வேணா போட்டுங்க, இதுதான் உண்மை, அதுதான். ஸோ அந்த மாதிரி எல்லாமே தயாராக இருக்காங்க. இப்போ வந்து இந்திய அரசு பெர்மிஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வெளியுறவுத்துறையை உள்துறையை கூப்பிட்டு நீங்கள் பண்ணிக்கலாம்ப்பா, டேக்ஸ் மட்டும் 18% ஜிஎஸ்டிக்குள்ளே வந்துட்டீங்க கட்டிங்கன்னா நீங்கள் அதுக்கு மட்டும் ஹையஸ்ட் டேக்ஸ் நம்ம போடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லிட்டா அப்பயே ஆரம்பிச்சிடாங்க லைவாகவே. டப்பு டப்புனே வாமா சீக்கிரம் வாமா, அக்ரிமெண்ட் போட்டாங்க ஜிஎஸ்டியோட நாங்கள் பார்த்துக்கிறோம் நீ வா அப்படின்னு உடனே லைவ் பண்ணிடுவாங்க. அந்த பெர்மிஷனுக்காக தான் வெயிட் பண்ணுறாங்க.
இப்ப இந்த சொல்ல சார், சும்மா நான் ஃபன்னா சொல்லும்போது இந்த விவேக் காமெடில ஒண்ணு வரும், ஓகேவா? சுரேஷ் காவியாவை லவ் பண்றான், ஆனா காவியா ராஜேஷை லவ் பண்றான். ஆனா ராஜேஷ்க்கு காவியா மேல ஒரு ஒன் சைடு லவ் இருக்கு. ஆனா காவியாவுக்கு 7 அடி ஆல்ரெடி வந்து பாபுங்கிற ஒருத்தர் தொடர்பு இருக்கு. ஆனா பாபுக்கும் காவியாவுக்கு தொடர்பு சுரேஷ்க்கு தெரியாது. இந்த மாதிரி ஒண்ணு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவ இவனை லவ் பண்றான், ஆனா அவனுக்கு இவ மேல லவ் இருக்குங்கிற மாதிரி
அதை லவ் பண்றது இல்லைங்க, ப்ராஸ்டியூஷனுங்க. வந்து சேனல்காரன் பண்றது வந்து நீ அவனை ஃபாலோ பண்ணு, அவனை கட்டிப்பிடி, இவன் மேலே ஏறி படுத்துக்க, இவன் மேலே ஏறி நீ என்ன வேணாலும் பண்ணு, என்னமே பண்ணு, நீ வந்து இதை மட்டும் காமிச்சிடக்கூடாது, இந்த 3 ஐட்டம் 4-5 ஐட்டத்தை மட்டும் காமிச்சிடக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன்.
அந்த அப்படி சொல்லி விடுறது. டபுள் மீனிங் எல்லாத்தையும் பண்ணு.
பாத்திரத்தை சொல்கிறேன், அது வந்து காமிச்சிடக்கூடாது. உங்களுக்கு என்னென்ன காமிக்கணுமோ எல்லாத்தையும் காமிச்சு இது பண்ணேன்னா டிஆர்பி ரேட்டிங் ஏறு, நாங்கள் சம்பாதிக்க முடியும் அப்படின்றது. இப்போ நீங்கள் ப்ராஸ்டியூஷனுக்கு முதல் ஸ்டேஜ்லேயே நூற்றுக்கணக்கான கோடிகள் சம்பாதிக்கிறாங்க.
அப்ப
அதில் விஜய் சேதுபதிக்கு வேறு ஷேர் கொடுக்குறாங்க.
சம்பளம் வேறு கொடுக்குறாங்க.
ஷோ ஹோஸ்ட்டுங்கிறதுனால நிச்சயமா அக்ரிமெண்ட் இருக்கிறதுனால வருவாரு சார், வேற வழி.
ஆமாம், அடுத்த டைம் வரமாட்டாப்புலன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பேமெண்ட் வாங்கினதுனால இப்போ அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து வந்துட்டு இருப்பாப்புல. அடுத்து இன்னும் ஃபுல் முக்கால் நியூட் ஆயிரும். இப்போ வந்து ட்ரெஸ் போட்டு மட்டும் மறைச்சிருக்காங்க. அடுத்த டைமு குட்டப்பாவோட 2 பீஸ்ன்னு வரும். அதுக்கு அடுத்து டேரெக்டாக அதுக்குள்ளே பெர்மிஷன் வாங்கிடுவாங்க. அப்ளை பண்ணியிருக்காங்க போல,
இப்பவே அதுல பாதி, அந்த பாதி வந்துருச்சு சார்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அப்ளை பண்ணியிருக்கதா கேள்வி எனக்கு.
ஓ, அதனால
போட்டு வழக்கு போடலாமா? போட்டு எப்படி நீங்கள் மனித உறவுகளை கொச்சப்படுத்துறீங்க, இவர்கள் உறவு வைத்து கொண்டால் என்ன, அதை மித்தவங்க பார்த்தா என்ன தப்பு இருக்குது, எல்லா வீட்லேயும் தானே நடக்குது. புரியுதா உங்களுக்கு?
என்னையா தப்பு, என்ன கட்சி பண்ணிட்டான் கட்சிக்காரங்கிற மாதிரி.
என்ன என் கட்சிக்காரன் என்ன, டிவிக்காரன் என்ன பண்ணிட்டான், உலகத்தில் நடக்காத பண்ணா நீ எப்படி பிறந்த, ஏதோ பண்ணி தானே பிறந்தீங்க, அப்புறம் ஏன் மித்ததுக்கு யூஸ் இது பண்ண மாட்டீங்க, நாங்கள் டிவியில் காமிச்சா தப்பா, மக்கள் பார்த்தா தப்பா அப்படின்னு ஒரு வழக்கு கூட போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போட்டு அது பெர்மிஷன் வாங்கிட்டாங்க அப்படின்னா மாற்றி மாற்றி இறங்கிடுவாங்க.
இல்லை சார், இப்ப எனக்கு இப்ப நம்ம இப்படிதான் போயிட்டு இருக்குங்கும் போது இதெல்லாம் எச்சரிக்கைங்கிறதுனால நம்ம இப்படி நீங்க நகைச்சுவையோட சொல்றீங்க. இதற்குள்ள இருக்க பிரச்சனை வரும்போது இதுக்கு முந்தைய சீசன் முதல் 3 சீசன் வரும்போது ஒரு டீசெண்டா எடுத்துட்டு போறாங்க. அடுத்தடுத்து அவங்க ஒரு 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 விஷயங்களை திணிக்க
அதை நோக்கி தாங்க நாடுவாங்க. அந்த காலத்தில் கேபரே டான்ஸ் அப்படி தான். நீங்கள் போன உடனே பாட்டு பாடிட்டே இருப்பாங்க. எடுத்த உடனே அவுத்து போட்டிங்கன்னா 5 நிமிஷத்துக்குள்ளே எவனும் காசு தர மாட்டான். பாம்பேயில் கேபரே டான்ஸ் இருக்கும், புரியுதா உங்களுக்கு? அவள் கேபரே டான்ஸில் என்ன பண்ணுவாங்கன்னா டிக்கெட் எடுத்துருவாங்க. அப்போ அந்த காலத்தில் அந்த பாபி அந்த பாட்டா தம்மரதம் அப்படின்னு ஒரு பாட்டு போடுவாங்க. பயங்கரமாக போட்டோடனே ஆடிட்டு இருப்பாங்க. அது குட்டப்பாவாடையும் 2 பீஸில் டான்ஸ் ஆடுவாங்க. பயங்கரமாக ஆடிட்டு எல்லாம் பாரு இதெல்லாம் இருக்கும். இப்போ வடக்கன்ஸோட இது சில மாநிலங்களில், ராஜஸ்தானில், மத்திய பிரதேசத்தில் என்னென்னா காசை தூக்கி வீசி எறிகிறது ஒரு பழக்கம். மகாராஷ்டிராவில தலகாணி போட்டு உட்காந்துருப்பாங்க எல்லாம். நீங்கள் படத்துல எல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்படியே ரூபா நோட்டை எடுத்து வீசுவாங்க, அப்படி மேலே வீசுவாங்க.
விசிறுவாங்க.
அதை பொறுக்கிறதுக்கு ஒருத்தன் இருப்பான். அதெல்லாம் பொறுக்கிட்டு போய் வச்சிருவாங்க. வச்சு யார் அந்த இவன் மாலிக் ஆட்டையை போட்டுருவான். மாலிக்னா என்ன தெரியுமா? முஸ்லீம் பேருன்னு நினச்சிருவாங்க. மாலிக்னா முதலாளின்னு அர்த்தம்,
ஓ, அந்த செட்டப்போட ஓனரா அவர் தான் அவங்க எல்லாம் கூப்பிட்டு வந்து ஆட விடுறாரு.
ஓனர். ஆமாம், அவன்லாம் அவன் தான் மாலிக். இந்த காசு பூரா மாலிக்கு போயிடும்.
இப்ப நீங்க சொல்றதை இங்க கம்பேர் பண்ணிக்கவா, அந்த அக்கா இருந்தாங்க 400 ரூபா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருந்தாங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சம்பாரிச்சிட்டு இருந்தாங்க. இப்ப நோ சப்ஸ்கிரைப்
இப்போ அவங்களோட மாலிக் யாருன்னா அந்த அந்த சேனலோட ஒரு ஹெட் ஒருத்தர் இருக்கான், மலையாளத்துக்காரன், அவன் தான் மாலிக்.
ஓனர் அவங்க
இந்த வசூலை பூரா அவன் குவிச்சிடுவான். அவன் ஒரு அமௌண்ட் ஆட்டையை போட்டு மேலே பெரிய மாலிக் இருப்பான், டான்.
அந்த டானுக்கெல்லாம் டான்.
டானுக்கெல்லாம் டான், டண்டனா டான்னு சொல்லி இந்த சேனல் நடத்துகிற ஒருத்தர் இருப்பான்.
நம்ம அந்த ப்ரோக்ராம்,
எல்லா ஸ்டேட்லேயும் நடத்துவான். இல்லை எல்லா மாமூலும் அவனுக்கு போகும்
நம்ம அவங்க தான் அந்த ப்ரோக்ராம் நடத்துறாங்க.
பண்ணுறேன். இதை வந்து கீழே இருக்கிற இது பண்ணுறவங்க இவங்க லோக்கலில் உள்ளவங்க.
ஒருத்தர்
பண்ணி ஆளை செட்டப் பண்ணுறது, அவங்கள ஒருத்தன் ஒருத்தன் மேலே ஏறி படுக்க விடுறது, போகிறது வர்றது, இந்த வேலையெல்லாம் அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. லோக்கலில் சொல்லிக் கொடுப்பான். அதை அவங்க செய்வாங்க புகழுக்காக அனுப்பிச்சிடுவாங்க.
அது முன்னாடியே சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. அதெல்லாம்
பார்த்துக்கமானால லைட்டாக கோடு போட்டு விட்டாலே ரோடு போட்டுருவாளுங்க.
ஸ்கிரிப்ட் கொடுப்பாங்க சார், போறதுக்கு முன்னாடி தருவாங்க.
ஆமாம், ஸ்கிரிப்ட் இல்லை ஸ்கிரிப்டெல்லாம் கொடுக்க வேணாம். இப்போல்லாம் ரெடியாக இருக்காளுங்க எல்லாம்.
கண்ணை போது
கோடு அம்மா நீ உனக்கு அவன், அவனுக்கு இவ, இவளுக்கு அவன், திருப்பி அவனுக்கு இவன், அவன் எப்படி சார் ரெண்டு பேர்? அப்படிதான். முதல்ல அவன் வருவான், நீ அவனை பாதியில கழட்டி விட்டு இவனோட போயிடணும். அவன் வந்து அவளோட இருப்பான், அவளை உடைச்சு உன் கூட வந்துடுவான். அப்புறம் நீயும் அவனும் சேர்ந்து இன்னொரு எல்ஜிபிடிக்கு வருவாங்க. சார் அதுவும் பொம்பளை. அதுதான்மா அடுத்த ஸ்டேஜ் அதுதான். நீ இப்போ பொண்ணு, அவளும் பொண்ணு, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுங்க, இது புதுமையா இருக்கும்ல. நீ கடைசியில் என்ன பண்றேன்னா அடுத்த இதில் வரும், சீசன் 10ல் வரும், இந்த பொண்ணு இந்த இன்னொரு பொண்ணை லவ் பண்றா.
எல்லாமே
அது வந்து 10ல் கொண்டு வருவாங்க. இப்போ வந்து மேலே ஏறி படுக்கிறது, இந்த மாதிரி ஆம்பளையோட உறவு வச்சுக்கிற மாதிரி வச்சுப்பாங்க. 10 வரும்போது பொம்பளையும் பொம்பளையும் லவ் பண்ற மாதிரி, ஆம்பளையும் பொம்பளையும் லவ் பண்ற மாதிரி, அதில் பல பிரச்சனைகள் வரும்ன்றதுனால பொண்ணும் பொண்ணும் லவ் பண்ற மாதிரி, பையனும் பையனும் லவ் பண்ணி அப்படியே சீசன் 10 முடிஞ்சிடும். இது சீசன் 10ல் வரும்.
அடுத்து ரெடி பண்ணி
இப்போ ஸ்கிரிப்ட் நான் சொல்கிறேன், நீ இதை எடுத்து வச்சுங்க. சீசன் 10 11 இவங்களை ஓட விட்டா அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சீசன் முடிவுக்குள்ள ரெண்டு பிள்ளைங்க வந்து நாங்கள் லவ் பண்ணால் என்ன தப்பு, உலகமே அங்கீகரிக்கலை, என்ன எல்ஜிபிடியோ பல நாட்டில் தடை பண்ணி வச்சிருக்கான். இதை இவங்க மூலமாக தான், இந்த மாமாக்காரங்க மூலமாக தான் இதை கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து இவங்களுக்கு காசை கொடுத்து பெரிய அளவில் அமௌண்ட்டை கொடுத்து இன்டர்நேஷ்னல் லெவலில் இவங்க வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இவ இப்போ பலூன் அக்கான்னு ஒருத்தி இருக்கா, அதுக்கு அடுத்து வந்து பாயா அக்கான்னு ஒருத்தி வருவான். இதுக்கு இந்த மாதிரி இருக்குல்ல, இவளுக்கு ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு இவளுகளை சேர்த்து விட்ருவாங்க. அந்த பக்கம் ரெண்டு பசங்களை சேர்த்து விட்டு ரெண்டு பசங்களை லவ் பண்ணுற மாதிரி காமிச்சு இதை தூண்டி விட்டு ஹியூமன் கேட்டல்ஸ் முட்டாள்கள் இருக்காங்கல்ல, இவங்கள இதை வச்சு மெசேஜ் போடுவாங்க, மீம்ஸ் போடுவாங்க, அதுக்கு ஆதரவாக எதிர்ப்பாலாம் கமெண்ட் போடுவாங்க.
அதுக்கு தான் அவங்க சோசியல் மீடியா டீம் வச்சிருக்காங்களே, அவங்களே பிஆர் டீம் வச்சிருக்காங்க.
சோசியல் மீடியாவில் இந்த டுபாக்கூருங்க இருக்காங்கல்ல தற்குறிங்க, இவன் வந்து போன இதில் வந்து இவனை கழுவி கழுவி ஊற்றிருப்பான்.
நம்ம திவாகரையே இப்ப வெளியே இருக்கும்போது ஏன்னா அவர் ஜாதியை பத்தி அவரோட உண்மை ரூபம்லாம் போட்டு கழுவி ஊத்துனாங்க.
திவாகர காட்டுக்கு
இப்ப அவருக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் இமேஜ் தெரியும்.
பாசிட்டிவ் இமேஜ் இவங்களே உருவாக்குவாங்க. இந்த நாய்களும் தற்கொலை நாய்களும் போய் அவர் நல்ல ஒரு அப்படின்னு போடுவான். அடுத்த சீசன் இவனை மாதிரி தெல்லவாரி பையன் கிடையாது, கேடு கெட்டவன் போடுவான். அப்போ என்னன்னா இந்த முட்டாள்களை எப்படி வேணாலும் இவங்க களிமண்ணுன்றது தெரியுது. அப்போ இந்த களிமண் நாய்ங்களை பிள்ளையாராவும் பிடிக்கலாம், குரங்காவும் பிடிக்கலான்றது இவன் பண்ணிடுவான். இவனை வச்சு அவனை வைய விடுவான். யார திவாகர் கேவலமானவன், அவன் ஒரு எருமை தின்ன எருமைச்சாணி அவன் அப்படின்னு பேச விட்டு அவனே இப்போ ஸ்டாரா காட்டி வெளியில வரும்போது அவர் பெரிய ஆளு, அவர் நேர்மையானவங்க, நல்லவங்க, யதார்த்தமா பேசிட்டாங்க அப்படிலாம் ஜாதியை பற்றி.
திவாகர இதே சோசியல் மீடியால தான் அவரை திட்டுறாங்க. ஆமா, அவரு இப்ப
அவனுக்கு ஜாதி வெறியெல்லாம் கிடையாது. பாருங்க, இத்தனை பொம்பளைங்க கேவலமாக நடந்தா கூட எப்படி டீசெண்டாக இருந்தார்ல, அதுதாங்க கிராமத்தான்றது. அப்படி இப்படின்னு அவனை தூக்கி விட்டு அவனுக்கு வந்து எதாவது அவார்டை கொடுத்து காசு கீசை கொடுத்து அவனை அப்படியே இதே நரவாயங்க இருக்காங்க பாருங்க. யார் இந்த சோசியல் மீடியாவில் இருக்க தக்குரி நாய்ங்க, இது அவனை புகழ்ந்து போடும்.
அதுக்கு அடுத்து வேணான்னா அப்படி மாற்றி விட்டு இது பூரா இகழ்ந்து போடும். இப்போ பலூன் அக்கா இருக்கான்னு வச்சுங்களேன், ஒரு நாதாரி ஒருத்தி இருக்கால, இவளை பத்தி புகழ்ந்து கேவலமா போட்டுக்கிட்டு இருந்தாங்க இல்ல, இப்ப அவளையே நினைச்சாங்கன்னா ஒரு 4-5 நாள்ல மாத்தி விட்டு தெய்வம்டாவ திருந்திட்டா.
ஒரே நாள்ல அது ஒரு ஸ்டோரி ரெடி பண்ணிடலாம்.
ஆமா,
இவங்க சும்மா நீங்க வந்து வாய்க்கு வந்ததை பேசாதீங்க, அவங்க எங்க இருந்து வளர்ந்தவங்க தெரியுமா, அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டவங்க தெரியுமா, அவங்க வந்து ஒரு கிராமத்தையே தத்தெடுத்து இன்னைக்கு வரை வளர்த்துட்டு இருக்காங்க.
கஷ்டப்பட்டாங்க தெரியுமா, அவங்கள வளர்த்துக்கிட்டு இருக்காங்க, இப்போ ஓசி ஆம்புலன்ஸ் கொடுக்குறாங்க, அவங்க ஓசியா வந்து சாப்பாடு போடுறாங்க அப்படின்னு சொல்லி கொண்டாந்து ஒரு நாதாரியை கொண்டாந்து இப்போ ஸ்டார் ஆக்கி விட்டுருவாங்க.
அன்னை தெரசாங்கிற ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணிடுறாங்க.
ஏன்னா இப்படி இருக்கவன் தான் வந்து வந்துட்டு இருக்கான். இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா அரசியல்ல பாத்தீங்கன்னா ஆதவர்ஜுனான்னு ஒரு கேரக்டர் இன்னைக்கு வரைக்கும் சொல்லுவாங்க, எங்க அம்மா இறந்துட்டாங்க, அந்த வலி எனக்கு என்ன, ஏன்டா மித்த அம்மாலாம் வந்து 1000 வருஷமா உயிர் வாழ்ந்துட்டு இருக்கு, இல்லை 500 வருஷம். இப்போ எங்கள் அம்மாலாம் 500 வருஷம் இருந்தது, இவங்க அம்மா மட்டும் 4 வயசுல செத்து போச்சா? அப்போ இந்த மாதிரி மென்டல் இருக்காங்கல்ல, இவங்களை வச்சு இந்த மாதிரி கூதிரைகளை வச்சு கோமாளிகளையும் தற்குறிகளையும் வளர்த்து அரசியல்லையும் சரி சினிமாலையும் சரி, சினிமாவில் ஒருத்தர் வருவான், அவன் என்ன பண்ணுவான்னா இது இந்த கூட்டுறப்ப இருக்கிற பாவப்பட்ட ஜீவன்கள் இருக்காங்களே, இவங்க இந்த தொழிலாளர்கள், துப்புரவு தொழிலாளர்களை அதே யூனிஃபார்மில் கூட்டு போய் படத்தை காமிச்சு இவங்களை பார்த்து இவங்களை வச்சு இவங்களை ஒரு இதாக பண்ணுறான்னு சொல்லி அவனுக்கு 4 பேர் சப்போர்ட் பண்ணுவான்.
துப்புரவு தொழிலாளர்.
சினிமாவில். டிவியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி பலூன் அக்கா, இந்த அக்கான்னு இருப்பாளுங்க, இவ பால் அக்கான்னு இவளை கூட்டு வந்து கடைசியில் யார் தெரியுமான்னு அப்படியே பிளேட்டை திருப்பி போட்டோன்னே இந்த நாதாரி நாய்ங்க இருக்குல்ல, குதிரைங்க, இது தற்குறிங்க, இது வந்து நம்பிடுங்க.
சரி, என்ன சொன்னாலும்
அப்படி ஆமாம், என்ன இருந்தாலும் ஒரு பெண் கஷ்டப்பட்டு வந்திருக்கா, அவ எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, அம்மா இல்லை அவங்க அப்பா வளர்த்துருக்காருங்கும் போது அவர் சொல்லித்தரதுக்கு யார் இருக்கா, அவ நல்லவ தெரியுமா உங்களுக்கு, அவளாவா பண்ணா இந்த சமூகம் அவளை மாத்திருச்சுன்னு சொல்லி உங்களுக்கு அப்படின்னு சொல்லி 4 தற்குறிங்களை வச்சு போட விட்டு அவளை ஹீரோயின் ஆக்கவும் முடியும், அவளை வந்து வேற ரேஞ்சுக்கு கொண்டு போகவும் முடியும், அவளை வந்து தற்குறியா காட்டவும் முடியும், அவளை அறிவாளி ஆக்கவும் முடியும்.
அவளை பத்தி என்னங்க தெரியும் உங்களுக்கு
இதுதான் சோசியல் மீடியாவோட செட்டப். இதை தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
சொல்லிட்டு இருக்கோம்.
எவனோ ஒரு கேனப்பைய திருட்டு பையன் மொல்ல மாதிரி அவன் ஓசியில் 500 ரூபா 4 பேர் கொடுத்தான்னா அவன் வந்து தியாகி ஆக்கிடுறீங்க. ஏன்னா இது வந்து அவன் வந்து லைசன்ஸ் இல்லாத ஆம்புலன்ஸ், யார் ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்கான் ஒருத்தன், அதை பற்றி போட்டோம். ஏன்னா அவனை பார்த்தா நீங்கள் ஹீரோ ஆகுறீங்க. அவன் அந்த தற்கொலை பையன் எதுக்காக பண்ணுறான், அவனை இது பண்ணுறான்றது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. பாதி பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இதை தான் நம்ம விழிப்புணர்வாக ஏற்படுத்த முடியுமே தவிர புரிஞ்சுக்கிறவன் புரிஞ்சுக்கிட்டு புரியாதவன் நாசமாக போட்டோம். நமக்கு என்ன இருக்கு?
அதான் சார், இப்ப இந்த திவாகர் விஷயத்திலே ரொம்ப சிம்பிளா சொல்லலாம். திவாகர் தன் வாயால் சொன்னதை வச்சு இந்த மக்களே ஜட்ஜ் பண்ணது. ஏங்க ஜாதியை பத்தி பேசுறாரு, இவர் கீழ்த்தரமா பேசுறாரு, அவருடைய ஜாதியை இழுத்து பேசுறாரு, ஜிபி முத்தெல்லாம் அப்பாவி அவர் இந்த ஜாதின்னு சொல்லி திட்டுறாரு, இவ்வளவு கேவலமான ஆளாங்க அப்படின்னு சொல்லி திவாகரை திட்டின சார்.
போன மாசம் சொல்லியிருப்பாங்களா?
இப்ப இந்த மாசம் அந்த ஷோக்குள்ள போனா உண்மையிலேயே அவர் அங்க நடந்துக்கிறாரு, அவர் கேரக்டர் இருக்காரு, சாப்பிடுறாரு, வச்சுக்கிறாரு, எல்லாரையும் பாசமா பாத்துக்கிறாரு, ஒரு இயல்பான மனிதரா நடந்துக்கும் பொழுது அவருக்குள்ள இருந்த மிருகம் வெளியே வரல, அவர் ஒரு இயல்பான மனிதரா சொசைட்டில. இப்ப நல்ல மனுஷங்க, சூப்பரா என்டர்டைன்மெண்ட் பண்றாரு, சந்தோஷங்க.
முந்தா நாள் அவன் ஜாதியை பற்றி பேசுனது
அதெல்லாம் இப்ப அப்படி மாத்த, அப்ப உங்களுடைய சுய சிந்தனை உங்க கட்டுப்பாட்டுல கிடையாது.
கிடையாது.
உங்களை என்ன வேணா மாத்த முடியும் சோசியல் மீடியா வச்சு.
ஆமாம், உன்னை வந்து நீ வந்து முட்டா கூவான்றது தெரியுதா? சோசியல் மீடியாவில் பார்த்துட்டு ஃபயர் விடுறதெல்லாம் முட்டா கூவைங்க கூதறீங்க தக்குறீங்கன்றது இப்போ தெரியுதா? இவனை இப்படியும் பேச வைக்க முடியும், ஒரு மீடியா நினச்சா அப்படியும் பேச வைக்க முடியும்,
இந்த வாத திறமையை வச்சு யாரு வேணாலும் நிரபராதியா குற்றவாளியா மாத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு வக்கீல்களோட.
மாற்றலாம். அந்த மாதிரி சோசியல் மீடியா வச்சு இந்த தற்கொலைகளை எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம். இவங்க இந்த ப்ரோக்ராம் பார்க்குற வரைக்கும், இது விமர்சனம் பண்ணுற வரைக்கும் இவங்க தற்கொலையாக தான் இருப்பான்.
சரி, அவன்
அவன் கோடிக்கணக்கில் அந்த டிவிக்காரன் சம்பாரிச்சு போயிடுவான். இந்த காய் அமுக்கிறவன், பலூன் அமுக்கிறவெல்லாம் சம்பாரிச்சுட்டு போயிடுவான்.
ப்ரோக்ராம் நடத்துறவன் தான் சம்பாரிச்சிருவான்.
எருமச்சாணியை தின்னவன், தர்பூசணியை தின்னவன் சம்பாரிச்சுட்டு போயிடுவான். நீ கடைசி வரைக்கும் தற்கொலையாக தான் இருப்ப.
இந்த ஒரு 100 நாள் நாட்டுல என்ன நடந்துச்சுன்னே தெரியாம உனக்கே.
தெரியாம நீ ஒன்று நீ தற்கொலையாக போய் அவனுக்காக ஃபயர் விட்டுட்டு நீ உன் குடும்பத்தை தெருவில் நிறுத்தி நாசமாக போக வேண்டியதான்.
இப்ப இந்த விஷயத்துல சார், இப்ப இதற்கு முன்பு நடந்த போதும் இந்த சில ஆண் கண்டஸ்டன்ட் பங்கேற்ற பொழுது சில விஷயங்கள், அதாவது இப்ப இந்த பெண் வந்து பண்றாங்க, நிறைய அங்க தவறான வார்த்தையில பேசுறாங்க, டபுள் மீனிங் பேசுறாங்க, காலை தூக்கி போறாங்க, கையை வைக்கிறாங்க, தடவுறாங்க, வாங்குறாங்க, எல்லாமே பண்றாங்க. அது எல்லாமே வெளிப்படையா தெரியும்
ஏன் அவன்லாம் நல்ல இதுலேருந்து வந்தவனா, ஏற்கனவே தெரிஞ்சிருக்கான்.
இல்ல. இப்ப இது ஒரு ஆண் செய்திருந்தால் இது எப்படி இதா இருப்பாங்களா? ஏன்னா இப்ப இடையில வந்து
இல்லை அவன் நினைச்சானா எதை வேணாலும் பண்ணுவான். ஒரு பொம்பளை விட்டு ஒருத்தன் மேலே ஏறி படுக்க வச்சு எல்லாத்தையும் பண்ண வச்சிருவான்.
இல்ல சார், இதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்களா?
பண்ண யார் கேட்பா?
இது பண்ண
நீங்கள் எதுக்கு அதை போய் பார்க்குறீங்க? உங்களை யார் பார்க்க சொன்னா?
இல்ல சார், இப்ப ஒரு முன்னாடி ஒரு கண்டஸ்டன்ட் இருந்தார், பேர் வேணாம், அவர் வந்து தவறான தப்பு அவர் பண்ண சொன்னது தப்பு தான், அவர் பண்ணது தப்பு தான் சொல்லும் பொழுது அடுத்த செகண்ட் ரியாக்ட் பண்ணி போராட்டம் நடந்து அவரை இமீடியட்டா வெளியே அனுப்பிட்டாங்க, ஷோ விட்டே வெளியே அனுப்பிட்டாங்க, பிக் பாஸை விட்டே அனுப்புனாங்க.
அவன் மேலே பழைய போட்டு அவனை தூக்கிடுவாங்க. இந்த ப்ராசிக்யூஷன் பண்ணுறது அவன் தானே, டிவிக்காரன் தானே.
இப்ப இவங்க
அவனை தானே உள்ள தூக்கி வைக்கணும்.
ஓ
அவனை தான் ப்ரோக்ராம் நிறுத்த சொல்லணும். நீ 10 பேரை கொண்டு வந்துட்டு தொழில் பண்ணிட்டு 2 பேர் இப்படி பண்ணுறாங்கன்னு சொன்னோடனே தூக்கி விட்டேன்னா நீ நல்லவனா? அப்போ நீ தான் தொழில் பண்ணுற, அதை வச்சு நீ தானே சம்பாதிக்கிறீங்க. விளம்பர காசுலாம் யாருக்கு போகுது?
சரி, இப்ப போராட்டம்லாம் நடக்குமா நடக்காதா? இப்ப இந்த பெண் இப்படி பண்றாங்க ஏன் சார்?
அதெல்லாம் எல்லாம் ஒன்றும் நடக்காது. இந்த சமூகமே நாசமாக போச்சு. அப்புறம் என்ன போராட்டம் அவன் போய் பண்ணுறான்?
சார் சங்கம் பாட்டு போட்டாலே சங்கம் வருமே சார்.
என்ன சங்கம் இருக்குது? எந்த சங்கம் வருது?
சிம்பு பாட்டு நீங்க கேட்டது இல்லையா?
அதெல்லாம் அந்த காலம். இப்போல்லாம் சங்கம்லாம் வராது. இப்போ அவுத்து போட்டே ஆடிடுறேன்.
ஓடி ஓடி போராட்டம் பண்ணது அந்த காலமா? இப்பெல்லாம் எது
இது வந்து இந்த காலம் போய் தொலைறாங்க. எல்லாருமே இப்படி ஆகிட்டாங்கன்னு சொல்லி எல்லாருமே வெறுப்பாயிட்டாங்க.
சார்? மீம்ஸ்ல ஒன்று பார்த்தேன். சிலர் இப்போ முன்னாடி வந்து எனக்கு அவர் பேர் தெரியல, நம்ம அசல் கோளாறுன்னு நினைக்கிறேன், அசல் கோளாறு. அப்புறம் இன்னொருத்தர் ஒரு சிலர் வந்து நீங்க பெண்கள்கிட்ட லைட்டா பேசுறாங்கன்னு சொல்லும்போது பொம்பளை பொறுக்கின்னு சொன்னீங்கல்ல, இவ்வளோ ஏன்டா நீங்க ஆம்பளை பொறுக்கின்னு சொல்ல மாட்டீங்க அப்படின்னு கேட்டிருக்கேன்.
அதுதான் இது சில்லறத்தனமான இவங்க போய் அதை பார்க்கவே கூடாது முதல்ல. அதை பார்த்துட்டு அதுக்கெல்லாம் நம்ம கருத்து சொல்ல முடியாது.
எதுக்குடா பாக்குறீங்க? நான் பிக் பாஸ் பார்க்கல, அந்த ப்ரோமோ வந்து அதை தான் சேவ் பண்ணி சேவ் பண்ணி, ஏன்னா உள்ள என்ன நடக்குன்னு தெரியல, பட் பார்க்குற விஷயங்களை வச்சு நம்மளால கேதர் பண்ண முடியும். தவறா போயிட்டு இருக்கு, ஏன்னா இது தவறா தான் போக போகுதுங்கிறது முன்பே தெரியும். பட் இவ்வளவு தூரம் போகும்பொழுது அதை பத்தி நம்ம பேசலைன்னா அது ரொம்ப தவறா இருக்கும். உடனே கேட்பாங்க, எவ்வளவு நாட்டுல பிரச்சனை இருக்கு, நீங்க எதை பத்தி பேசுறீங்கன்னு கேட்டாங்கன்னா, இதுவும் நாட்டில் நடக்கிற பிரச்சனைகளை நீங்கள் தெரிஞ்சுக்காம இருக்கிறதற்காக உருவாக்கப்படுற ஷோ தாங்கிறதான் நம்ம தெரியப்படுத்திட்டு இருக்கோம் சார். இனிமே பொறுத்து வந்து பார்ப்போம் எப்படி இப்ப அடுத்த வாரம் வந்து அவனா இவனா இவளா அவளான்னு சண்டை போட்டு தெருவு நாருன்னு நினைக்கிறேன்.
அதாவது என்னன்னா, இப்போ ஒரு இதை ரெடி பண்ணிட்டாங்க. இந்த உலகத்தில் வந்து தவறான தொழில் செய்பவர்கள், தவறான வாழ்க்கை வாழ்ந்தவங்க, இது இவர்களை எல்லாம் வந்து செலிபிரிட்டி ஆக்கி விட்டாங்க.
வழியில போறவங்க
அதை ஆக்கி விட்டது சோசியல் மீடியா தான். அதனால தான் அவங்கெல்லாம் பேச ஆரம்பிக்கும் போது அவங்கெல்லாம் வந்து வெளியில் வரும்போது தைரியமாகவும் சந்தோஷமாகவும் நான் செஞ்சது தப்பே இல்லை, சூழ்நிலை காரணமாக எல்லாம் கொலை பண்ணுறவன் எதுக்கு பண்ணுறான், ப்ராஸ்டியூஷன் பண்ணுறவங்களாம் சூழ்நிலை காரணமாக தான் பண்ணுவாங்க.
சார், திரைப்படத்திலே இப்போ
திடீர்னு ஒருத்திக்கு வந்து 50 கோடி ரூபா சொத்து இருக்குது, 50 லட்சம் இருக்கான்னு அவன் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவான், ப்ராஸ்டியூஷன் பண்ண மாட்டான். வழி இல்லாமல் தான் பண்ணுறான். வழி இல்லாமல் நல்லவர்களாக இருக்காங்க பார்த்தீங்களா. ஒரு வேளை சாப்பாட்டுக்கு இல்லைன்னு சொல்லி பாத்திரம் தேய்ச்சி இது பண்ணி குடும்பத்தை காப்பாற்றி அந்த பிள்ளைங்களை படிக்க வச்சு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆக்கின பெண்கள் இருக்காங்களா, அவங்க தான் தெய்வங்கள். அப்படிதான் இந்த நாட்டில் இருந்துகிட்டு இருக்கு, இப்போ வரைக்கும் இருக்கு, இன்னும் நிறையா இருக்குது. அதில் வந்து கேடு கெட்ட தொழில் பண்ணவன் போனவன் வந்தவன்லாம் வந்து இன்னைக்கு செலிபிரிட்டி ஆனவொடனே என்ன ஆகுதுன்னா இவங்கெல்லாம் வந்து ஒரு விஐபி ரேஞ்சுக்கு ஆயிடுறாங்க. அப்போ இந்த மாதிரி இப்போ தொழில் பண்ணுறவர்கள்லாம் சரி நம்மளும் போனோம்னா நல்லா வருமேன்னு சொல்லி அவர்கள் இந்த சமூகத்தை மாற்றிட்டு இருக்காங்க.
ஆக்சுவலி கல்லூரி நிர்வாகத்திற்கும் பள்ளி கல்வி நிர்வாகங்களுக்கு வந்து அரசாங்கமே வந்து ஆக்சுவலி ஒரு விஷயத்தை சர்க்கிள் பாஸ் பண்ணணும். இந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் கூப்பிடுற தவிர இல்லை, யாரை கூப்பிடுறாங்கிறத தெளிவுபடுத்தி. ஏன்னா இதற்கு முன்பே ஒரு பள்ளியில நடந்த நிகழ்ச்சி
ஒரு ப்ராஸ்டியூட் எல்லாம் ஸ்கூல் ஃபங்க்ஷன் கூப்பிட்டுருக்காங்க.
எல்லாரையும் ஃபாலோவர்ஸ் வச்சிருந்தா கூப்பிடுறாங்க.
அந்த ப்ராஸ்டியூட்டை கூப்பிட்டுட்டு அவளை வச்சு ஃபாலோ பண்ணி சரி அவன் சொல்லி கொடுக்குற கேட்டு இந்த பிள்ளைங்களாம் என்ன ப்ராஸ்டியூட்டா மாறணுமா, என்ன பண்றது, என்ன நினைக்கிறாங்க தெரியல.
இதுங்களை எப்படி கூப்பிடுறாங்கன்னு நான் ஆக்சுவலி ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர்கிட்ட பேசுறேன். அவங்க சொல்றாங்க பசங்களும் அதை விரும்புறாங்கப்பா, ஃபாலோவர் அதிகமா இருந்தா அனுப்பு.
பசங்க எல்லாத்தையும் தான் விரும்புவா, நீ செஞ்சிருவியா நீ?
நான் அதோட
பசங்க விடலை பசங்களும் பொண்ணுங்களும் சில இதெல்லாம் விரும்புவாங்க. நீ ஏன் அங்கேயே ரூம் கட்டி விடுங்க ஸ்கூல் காலேஜில், பசங்க விரும்புகிறாங்கன்னு பண்ணிடுவீங்களா?
கவர்மெண்ட்மே அதை மானிட்டர் பண்ணணும் சார். பண்ணி பள்ளி கல்லூரி யாரை பேச அழைக்கிறீங்க, உங்களுடைய குவாலிஃபிகேஷன் என்னங்கிற விஷயங்கள்லாம் பண்ணணும்.
குவாலிஃபிகேஷன் இல்லையா, என்ன சப்ஜெக்ட், நீ யார், எதுல நீ இதானே அரசியல் போயில அறிவு சார்ந்து வந்திருக்கியா இல்லை என்ன சார்ந்து வந்து என்ன இருந்துட்ட என்ன சொல், அதான் அந்த மாதிரி தான் இருக்குது.
அறிவு சார்ந்து நீங்க என்ன இஸ்ரோல சயின்டிஸ்டா இருந்தீங்களா, என்னத்தை சொல்லி தர போறீங்க? சோசியல் மீடியால ஃபாலோவர்ஸ் வச்சிருந்தா போதும், நீங்க வந்துருங்க.
அரசாங்கம் மத்திய அரசு அப்படி தான் இருக்குது, மாநில அரசு அப்படி தான் இருக்குது. என்ன பண்ண முடியும்?
அவங்களுக்கு
மக்களை பற்றிலாம் கவலை இல்லை. அவங்க இவங்கள போய் எது கை வைப்பான் என்னன்னு விட்டுருக்காங்க.
மக்களுக்கே அவங்கள பத்தி கவலை இல்லையே, நமக்கு என்ன கவலை? நம்மள வந்து கேட்பாங்க, எங்களுக்கே எங்களை பத்தி கவலை இல்லை, உங்களுக்கு என்ன கவலை?
கவலைன்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்?
நம்மளே திட்டுவானுங்க சார்.
அதான்.
பட் அவங்களுக்கு கவலை இல்லாட்டியும் பரவாயில்ல, தவறு நடக்குதுன்னா நமக்கு பார்வைக்கு பட்டால் அதை சொல்ல வேண்டிய கடமை. இந்த பிக் பாஸ் அப்படிங்கிற இந்த விஷயத்துக்குள்ள வந்து ஆரம்பத்துல இருந்தே இவங்க எதுக்காக போறாங்க போது இப்ப வந்துருச்சு, வெளிப்படையா வருது, முற்றுகை போராட்டம் நடத்த போறாங்க அப்படின்னு செய்தி எல்லாம் வருது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அடுத்து புதுசா வேற ஒரு கொண்டையை வச்சுட்டு வேற ரூபத்துல வேற ஒன்னா வருவாங்க, அதையும் கண்டுபிடிச்சு மக்களுக்கு தெரியப்படுத்துவோம் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.